அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய். நான் இந்த ஒரு கேக்கு பண்றதுக்கு கிட்டத்தட்ட நூறு videos மேல ஒரு டூ மந்த்ஸா ரெஃபர் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னு கூட சொல்லலாம். ஆ ஏன்னா ஃபர்ஸ்ட் டைமு கொஞ்சம் பெர்ஃபெக்ட்டா குடுக்கணும். எப்படி வருமோ, ஏது வருமோங்கிற ஒரு பயத்தோடயே தான் இத வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனா அல்ஹம்துலில்லாஹ், நான் எந்த அளவுக்கு பயந்தேனோ, அத விட சூப்பராவே அவுட்புட் இருந்தது. எப்படி கடையில வாங்குவோமோ அதே மாரி இருந்தது. என் ஹஸ்பண்ட் பார்த்துட்டு ரொம்பவே ஹேப்பி ஆயிட்டாங்க. அவங்க வந்து நான் இந்த மாரி கேக் ட்ரை பண்ணுவேன்னு சொல்லிட்டு நெனச்சே பார்க்கல. பார்த்துட்டு அப்படியே கடையில வாங்குன மாதிரியே இருந்தது. நைட்டு வரைக்குமே சொல்லிட்டே இருந்தாங்க. அ சூப்பரா இருந்தது, நல்லா பண்ணியிருந்த அப்படின்னு சொல்லிட்டு. அதுதானே நமக்கு வேணும். அதுக்கப்புறம் இந்த கேக்க வந்து நான் ஸ்டேட்டஸ்ல வச்சிருந்தேன்னா, என்னோட ரெகுலர் கஸ்டமர் பார்த்துட்டு அவங்க உடனே ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு ஒரு ஹாஃப் கேஜி செஞ்சு குடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் இன்னும் ஹேப்பி ஆயிட்டேன். டபுள் டமாக்காவா இருந்தது. அதை எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு கண்டிப்பா நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம brownie, blondie, muttai mittai சூப்பராவே பண்ணி குடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.